அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் கோயம்புத்தூரில் பேரூர் கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். பேரூர் பட்டீஸ்வர பெருமானை கண்டிப்பாக எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போது நம்ம பேரூரில் கும்பாபிஷேகம் செஞ்சு 5 நாள் தான் ஆகுது. நாங்கள் 5வது நாள் தான் போயிருந்தோம். திங்கக்கிழமை கும்பாபிஷேகம் நடந்தது. நாங்கள் வெள்ளிக்கிழமை போயிருந்தோம். நாங்கள் போன அன்னைக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்ல ஒரு விசேஷமான தரிசனம், நல்லா அபிஷேகம் ஆராதனை எல்லாமே பார்த்துட்டு, அப்புறம் யானை அங்கே வந்து கோவில் யானை வந்து குளிச்சுட்டு இருந்தது. குளிச்சுட்டு சாப்பாடு கொடுத்தாங்க. அதெல்லாம் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுதான் என்ட்ரன்ஸ், பேரூர் கோவிலுடைய என்ட்ரன்ஸ். இப்போ புதுசாக இந்த போர்டு வச்சுருக்குறாங்க, பேரூரா பட்டீஸ்வரான்னு சொல்லிட்டு. இந்த இடம்தாங்க மெயின் என்ட்ரன்ஸு கோவிலுக்கு. முன்னாடி ஒரு விநாயகர், அரசமர விநாயகர் இருப்பார். இவரை கும்பிட்டுட்டு நம்ம உள்ளே போகணும். நாங்கள் உள்ளே நுழைஞ்ச உடனே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நாங்கள் பட்டீஸ்வர பெருமாளை பார்க்க போயிட்டோம். போன உடனே பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு தரிசனம். இங்கே பாருங்கள், இப்போ புதுசாக இதெல்லாம் வச்சுருக்குறாங்க முன்னாடி என்ட்ரன்ஸில். இந்த ஸ்தலத்தோட கதையே இதுதாங்க. சிம்பிளாக சொல்லிடுறேன் அந்த கதையை. அதாவது முதல்லலாம் இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு வயல்வெளி, அதாவது விவசாயம் செய்கிற இடமா இருந்துச்சு. அங்கே பசு மாடுகள்லாம் மேய்ஞ்சிட்டு அந்த மாதிரி வளர்த்துட்டு வந்துட்டு இருந்தாங்க.
பால் லிட்டர் அளவு பார்த்திங்கன்னா கம்மியாக சுரந்திருக்கு.
அப்போது ஒரு பசுமாடு மட்டும் ஒரு இடத்துல போய்
அதனால் அவருக்கு டவுட் வந்து ஒரு நாள் போய் பார்த்துருக்குறாரு. பார்க்கும்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பசுமாடு வந்துட்டு ஒரு இடத்துல போய் தானாக பால் வந்து சுரந்துட்டு இருந்திருக்கு. அப்போது அந்த இடத்துல என்ன அப்படின்னு சொல்லி இவர் போய் பார்த்துருக்குறாரு. பார்த்துருக்கும்போது அங்கே இடித்து பார்த்துருக்காரு. அப்போது அங்கே வந்து ஒரு லிங்கம் இருந்திருக்கு. அப்போது அவர் இடிக்கும்போது அந்த லிங்கத்து மேலே லைட்டாக பட்டு ரத்தம் வர ஆரம்பிச்சிருச்சு.
இன்னுமே அந்த தழும்பு வந்து லிங்கத்து மேலே இருக்குது இன்னுமே. அதனால தான் இந்த ஸ்தலத்துக்கு பட்டீஸ்வரன் அப்படின்னு பேர் வந்தது. சிவபெருமானுக்கு பட்டீஸ்வரன் அப்படின்னு சொல்லி பேர் வந்தது அப்படின்னு சொல்லி ஐதீகம். இப்போது இந்த பேரூரில் நிறையா சிறப்புகள் இருக்குது. அது வந்து கண்டிப்பாக ஒரு தனி பதிவு நான் உங்களுக்கு பதிவில் சொல்கிறேன். நாங்கள் உள்ள க்யூவில் நின்றுட்டுருந்தோம். ரொம்ப பெருசாக கூட்டம் இல்லை. நாங்கள் 4 மணிக்கு, அதாவது நட திறக்கும் போதே நாங்கள் உள்ளே போயிட்டோம். சீக்கிரமே நாங்கள் சிவனை பார்த்துட்டு அந்த அபிஷேகம் எல்லாமே பார்த்துட்டு, நாங்கள் போகும்போது கரெக்டாக பாலபிஷேகம் எல்லாம் பண்ண ஆரம்பித்தாங்க. எல்லாம் பார்த்துட்டு உட்காந்தே பார்த்தோம். உட்காந்து நல்லா திருப்தியாக பார்த்துட்டு அப்புறம் ஸ்தலத்தை சுற்றிட்டு வந்தால் யானை வந்து குளிச்சுட்டு இருந்துச்சு.
இது பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் குளிச்சுட்டு நல்லா க்யூட்டாக, அதான் ஷவர்லாம் போட்டாங்க. நான் கொஞ்சம் தான் வீடியோ எடுத்தேன். பாருங்கள், ஷவர் போட்டு விட்ருக்குறாங்க. ஷவரில் அழகாக குளிச்சுட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா, தண்ணி எடுத்து என்னோடய மேலே தெளிக்க ஆரம்பிச்சிருச்சு. எடுத்து எடுத்து தண்ணி என்னோடய ஃபோனெல்லாம் நனைஞ்சிருச்சு. அப்படியே என்னோடய எங்கள் மேலே தெளிக்க ஆரம்பிச்சிருச்சு தண்ணியெல்லாம். அவ்வளோ ஜாலியாக குளிச்சுட்டு இருந்துச்சு. நான் இவ்வளோ வருஷத்தில் இதான் யானை வந்து இங்கே குளிக்கிறத பார்த்துருக்கேன். நிறைய தடவை யானை இங்கே இருக்கிறத பார்த்துருக்கேன். ஆனால் கோவிலில் எப்போவுமே யானை பார்த்திங்கன்னா ஒன்று மார்னிங்கில் இருக்கும், இல்லைன்னா கொஞ்சம் நேரம்தான் இருக்கும், ரொம்ப நேரம் இருக்காது. நம்ம போகிற டைம் சம்டைம்ஸில் இருக்கவே இருக்காது. இந்த தடவை பார்த்திங்கன்னா ஃபுல்லாக யானையோடையே நல்லா நாங்கள் பார்த்துட்டு நல்லா ஜாலியாக பிள்ளைங்கள்லாம் நல்லா பார்த்துட்டு இருந்தாங்க யானையை. அது போகிற அது எங்கெங்கே போச்சோ அது பின்னாடியே போயிட்டுருந்தோம். அந்த அளவுக்கு யானை வந்து ரொம்ப சமத்துங்க. அவர் சொல்கிறத அப்படி கேட்குது. அந்த யானை பாகன் சொல்கிறத அப்படியே கேட்குது. இங்கே பாருங்கள், ஒரு கயிறு போடுறக்கு அப்படியே தரும், அது சங்கிலி போடுறக்கு அப்படியே தரும். அந்த மாதிரி அவர் என்ன சொல்கிறாரோ அது அப்படியே கேட்குது. ரொம்பவுமே சமத்து யானை. அப்புறம் போய் அதோட ப்ளேஸில் போய் நின்றுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிச்சு. அந்த சாப்பிட்றதையும் ரொம்ப நேரம் பார்த்துட்ருந்தோம். அது பெரிய பெரிய கவளமாக உருண்டை உருட்டி பிரசாதத்தை யானைக்கு கொடுத்துட்ருந்தாங்க. நாங்களும் அது பின்னாடியே போய் அது எப்படி சாப்பிடுது அப்படின்னு சொல்லி நாங்களும் பார்த்துட்ருந்தோம். யானை அதோட சங்கிலியை வந்து அதுவே தூக்கிட்டு வருது. அதோட தும்பிக்கையில் போட்டு விட்டுறாங்க. அது காலில் கட்டுற சங்கிலியை வந்து அதுவே தூக்கிட்டு வருது. இங்க பாருங்க, சாப்பிடுது பாருங்கள். பெரிய பெரிய கவளமாக எடுத்து ஊட்டுறாரு. உண்மையிலே இன்றைக்கி ரொம்பவுமே பிளஸ்டாக ஃபீல் பண்ணோம். இதுதான் கோவிலோட நுழைவு வாயில். அந்த பட்டி பெருமானுடைய தரிசனம் வந்து உண்மையிலேயே இன்றைக்கி வந்து புல்லரிக்க வச்சிருச்சு. அந்த அளவுக்கு ரொம்ப ப்ளஸ்ஸிங்காக இருந்துச்சு. அப்புறம் இவங்கள ஸ்கூல்லேருந்து அப்படியே கூட்டிகிட்டு போயிட்டோம். அதனால் அவங்களையும் வச்சு குழந்தைகளையும் வச்சு ஃபோட்டோலாம் எடுத்தோம். இது முன்னாடி வந்து யாகம் வளர்த்துன இடம். அங்கே இந்த மாதிரி செட்டிங் பண்ணியிருந்தாங்க. அழகாக சிவபெருமான், அப்புறம் பச்சை நாயகி அம்மனுடைய பேர் பச்சை நாயகி. இங்கே முன்னாடி பார்த்திங்கன்னா இங்கே தான் யாகம்லாம் வளர்த்திருக்குறாங்க. இதுதான் கோவிலோட மெயின் டோரு. நம்ம இது வெளியே ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா இங்கே தான் கும்பாபிஷேகம் கோபுரம் அழகாக தெரியும் ரோட்லேருந்து பார்க்கும்போதே.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். கோவிலில் உள்ளலாம் நான் ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கலை. ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாத இடத்துல மட்டும் உங்களுக்கு வீடியோ எடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பட்டி பெருமானுடைய அருள் உங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கட்டும். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பக்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன், பரமனையே பாடுவாரடியார்க்கும் அடியேன், சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன், திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன், முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன், முழு நீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன், அப்பாலும் அடி சார்ந்த அடியார்க்கும் அடியேன், ஆரூரன் ஆரூரிலம் ஆனு காலே. திருச்சிற்றம்பலம்.